குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாக்ஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஓம் குருதேவாய வித்மஹே பரபிரம்மாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத். ஸ்ரீ குரு சரித்திரம் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று. நாமதாரகன் கைகளை கட்டிக்கொண்டு அடக்கத்துடன் சித்தமுனியிடம், ஐயா, என் முன்னோரான சாயம் தேவன் பக்தியுடன் ஸ்ரீகுருவை சேவித்தார் என்று அறிந்தேன். அவர் எப்படி சுவாமிக்கு சீடராய் சேவித்தார் என்று தெரிந்து கொள்ள ஆவலாக இருக்கிறது, தெரிவியுங்கள் என்று வேண்டினான். அப்பனே, முன்பு ஸ்ரீகுரு தீர்த்த யாத்திரைகள் செய்து கொண்டு கோதாவரி நதிக்கரையில் இருக்கும் வாசர சேத்திரத்திற்கு வந்த பொழுது அவரை பக்தியுடன் பூஜை செய்து அவரின் அன்புக்கு பாத்திரமானவன் தான் சாயம் தேவன். பிறகு ஸ்ரீகுரு அங்கிருந்து புறப்பட்டு பல கஷேத்திரங்களை பாவனம் செய்து தீர்த்த யாத்திரைகள் செய்து கொண்டு இந்த கந்தர்வ நகருக்கு வந்தார். பிறகு அவரின் பெருமை நாலா பக்கமும் சென்றடைய அதை அறிந்து ஸ்ரீகுருவை பார்க்க வேண்டும் என்ற ஆவலுடன் சாயம் தேவன் இந்த கந்தர்வபுரத்திற்கு வந்தார். தூரத்திலிருந்து கந்தர்வ நகரை பார்த்து அடி அடிக்கு சாஷ்டாங்கமாக நமஸ்காரங்களை செய்து கொண்டு மடத்தை வந்தடைந்து ஸ்ரீகுருவை பார்த்து கீழே விழுந்து சாஷ்டாங்கமாக வணங்கி தன் தலைமுடியினால் அவர் பாதங்களின் தூசியை துடைத்து இரு கைகளை கூப்பி வணங்கி அவரை போற்றலானார். ஹே பரமாத்மா, நீங்கள் மும்மூர்த்திகளின் அவதாரம். உங்கள் தரிசனத்தால் நான் தன்யனானேன். உங்களை கண்டதினால் எல்லா பாவங்களும் அகன்றன. என் முன்னோர்களும் தன்யனானார்கள். நீங்கள் எல்லா இடங்களிலும் இருப்பவர். சத்குரு பக்தவச்சலா, ஜெயம் உண்டாகட்டும். ஜீவிகளிடம் கருணை என்ற நீர் நிரம்பிய கமண்டலத்தை ஏந்திய நீங்கள் அந்த பிரம்மரே ஆவீர். அந்த நீரை தெளித்து இறந்தவர்களை பிழைக்கச் செய்கிறீர்கள். தீயவரை தண்டிப்பதற்காக என்பதைப் போல் தண்டத்தை பிடித்திருக்கும் நீங்கள் மகாவிஷ்ணுவே. பஷ்மத்தையும் ருத்ராட்சிகளையும் போட்டுக்கொண்டு சந்நியாசியாக இருக்கும் நீங்கள் மகேசனின் அவதாரம்தான். பக்தர்களின் பாவங்களையும் வியாதிகளையும் போக்கக்கூடிய வல்லுனர் நீர். யார் கிருபையினால் இறந்தவன் உயிரை பெற்றானோ, மலட்டு எருமை பாலை கறந்ததோ, காய்ந்த அத்திக்கொம்பு துளிர்த்து மரமானதோ, கடஜாதிக்காரன் மேன்மை பெற்றானோ, அப்படிப்பட்ட உங்களை அறிய யாரால் முடியும்?
ஸ்ரீ குரு அவன் பக்திக்கு சந்தோஷமடைந்து, உன் வம்சத்தினரெல்லாம் என் பக்தர்கள் ஆவார்கள். நீ எனக்கு மிக பிரியமான பக்தர். நீ எல்லோருடன் சங்கமத்திற்கு சென்று அங்கு நீராடி அங்கே இருக்கும் அரச மரத்திற்கு பூஜை செய்து மடத்திற்கு சாப்பிடவா என்றார். சாயம் தேவன் சங்கமத்தில் நீராடி அரச மரத்தை சேவித்து மடத்திற்கு வந்து சுவாமிக்கு பூஜை செய்து பிக்ஷை அளித்தார். பிறகு சுவாமி அவரை தன் பக்கத்தில் உட்கார வைத்து, மகனே, நீ இப்பொழுது எங்கே இருக்கிறாய்? உன் குடும்பத்தாரெல்லாம் சுகமாக இருக்கிறார்களா என்று நலம் விசாரித்தார். அவன், சுவாமி, உங்கள் அருளால் நானும் என் குடும்பத்தாரும் சுகமாக மேற்கு காஞ்சியில் இருக்கிறோம். என் குடும்பத்தை எல்லாம் என் மகன்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் நான் உங்கள் பாதங்களிடமிருந்து உங்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்க விரும்புகிறேன். எனக்கு அனுமதி கொடுங்கள் என்று வேண்டினான். அதற்கு சுவாமி, பக்தர்களில் மேன்மையானவரே, நான் ஓரிடத்தில் நிரந்தரமாக இருக்க மாட்டேன். சில நாள் ஊர்களிலும் சில நாள் காடுகளிலும் எங்களுடன் சேர்ந்து இருப்பதும் எங்களுக்கு சேவை செய்வதும் கடினமானது. ஆகையால் நன்றாக யோசனை செய் என்றார். அதற்கு சாயம் தேவன், கருணாமூர்த்தியே, உங்களை சரணடைய வேண்டி வந்தேன். வேண்டாம் என்று சொல்லாதீர்கள். குருவை சேவிப்பவனுக்கு நரகமே இல்லாத போது கஷ்டங்கள் எப்படி வரும்? குரு சேவையினால் நான்கு வித புருஷார்த்தங்கள் கிடைக்கும். குரு சேவை செய்யும் கரங்கள், குருவை நாடி வரும் பாதங்கள், குருவை வணங்கும் சிரம் எவ்வளவோ புண்ணியம் செய்தவை. உங்கள் கிருபை என் மீது பொழியும் பொழுது எனக்கு வேறு பயம் என்ன இருக்கும்? ஆகையால் நான் உங்களிடம் இருந்து சேவை செய்து கொண்டிருப்பேன் என்று வேண்டினான். ஸ்ரீ குரு, உனக்கு அப்படி ஒரு திட நம்பிக்கை இருந்தால் அப்படியே ஆகட்டும் என்று சம்மதித்தார். சாயம் தேவன் சந்தோஷமடைந்து குருவை குரு சேவை செய்து கொண்டு மடத்திலேயே இருந்தார். இப்படி மூன்று மாத காலம் கழித்தது. ஒரு நாள் ஸ்ரீ குரு சாயம் தேவனின் திட பக்தியை சோதனை செய்ய நினைத்து எல்லோரும் மாலை நீராட சங்கமத்திற்கு சென்றார்கள். அங்கு நீராடி சந்தியா வந்தனம் முடித்த பிறகு சாயம் தேவன் சுவாமியையும் அரச மரத்தடியில் அமர்ந்திருந்தார்கள். அவரின் சீடர்கள் எல்லாம் மடத்துக்கு சென்று விட்டார்கள். அப்பொழுது ஸ்ரீகுரு ஒரு லீலையை செய்தார். அங்கே திடீரென்று பெரும் காற்றை வரவழைத்தார். அந்த காற்றுக்கு மரங்கள் எல்லாம் ஆடத் தொடங்கின. ஆகாயத்தை கருமேகங்கள் சூழ்ந்து கொண்டன. பயங்கரமாக உருமிக்கொண்டு மின்னல்களுடன் பெரும் மழை கொட்ட ஆரம்பித்தது. அப்பொழுது சாயம் தேவன் திட பக்தியுடன் நின்று தன் மேலிருந்த துணியை எடுத்து சுவாமிக்கு போர்த்தி காற்று அடிக்காமல் குறுக்கே நின்றார். இப்படி இரண்டு ஜாம பொழுது கடந்தன. மழை சற்று குறைந்தது. குளிர்காற்று வீசத் தொடங்கிற்று. அப்பொழுது சுவாமி, குளிர்காற்றால் எனக்கு உடல் நடுக்கம் அதிகமாயிற்று. ஆகையால் நீ மடத்திற்கு சென்று நெருப்பு கொண்டு வந்தால் குளிருக்கு நெருப்பு காய்ந்து கொள்ளலாம். நீ செல்லும் பொழுது பாதையில் நேராக பார்த்து கொண்டு செல், எந்த பக்கமும் பார்க்காதே என்று எச்சரித்து அனுப்பினார்.
ஸ்ரீ குருவின் ஆணையை சிரமேற்கொண்டு அந்த இருட்டில் மின்னல்களின் வெளிச்சத்தில் தடுமாறிக்கொண்டு சகதியில் மெல்ல நடந்து மடத்தை அடைந்து ஒரு பாத்திரத்தில் நெருப்பை எடுத்துக்கொண்டு திரும்பி வரலானார். ஸ்ரீ குரு என்னை எந்த பக்கமும் பார்க்காமல் நேராக பார்த்து வரச் சொன்னார். பாதையில் இரு பக்கமும் என்ன இருக்கிறதோ என்ற ஆவலுடன் ஒரு பக்கம் திரும்பி பார்க்க அங்கே ஐந்து தலையுடன் ஒரு நாகப்பாம்பு தன்னுடன் வந்து கொண்டிருப்பதை பார்த்து மிக பயந்து நடுங்கிக் கொண்டு மறுபக்கமும் பார்த்தான். அந்த பக்கமும் அதே போல் மற்றொரு பாம்பு வந்து கொண்டிருப்பதை பார்த்து பயத்தில் ஓட்டம் பிடித்து சங்கமத்துக்கு அருகில் வந்த பொழுது அங்கே அவனுக்கு அநேக விளக்குகள் பிரகாசமும் வேத ஒளியும் கேட்டான். ஆனால் குருவின் முன் போன பொழுது தான் முன் பார்த்ததெல்லாம் மறைந்து ஸ்ரீகுரு மட்டும் காணப்பட்டார். மேகங்கள் அகன்று வானம் நிர்மலமாக தென்பட்டது. சுவாமி முன் தீ மூட்டி நடுங்கிக் கொண்டு நின்றான். அப்பொழுது அவனுடன் வந்த இரு நாகங்கள் ஸ்ரீகுருவை வணங்கிச் சென்றன. அவனின் நடுக்கத்தை பார்த்த ஸ்ரீகுரு, உன்னை காப்பாற்றவே நாகங்களை அனுப்பினேன், ஆதலால் பயத்தை விட்டுவிடு. நான் சொன்னது போல் குருவின் சேவை மிக கடினமானது. ஆகையால் முன்னமே நன்றாக யோசித்து குரு சேவைக்கு முற்பட வேண்டும். கலியின் பிரபாவத்தால் இந்திரிய சபலம், அவதூறுகள் முதலியன வரலாம். ஆனால் மனதை திடப்படுத்திக் கொண்டு ஒரே நோக்குடன் சேவை செய்ய வேண்டும் என்றார். சாயம் தேவன் குருவிடம், தேவா, எனக்கு குரு பக்தி திடமாக இருப்பதற்கு குரு பக்தியின் மகிமையை கூறுங்கள் என்று வேண்டினான். ஸ்ரீ குரு, மகனே, முன்பு பார்வதிக்கு ஈசன் சொன்ன குரு பக்தி பற்றி கூறுகிறேன் கேள். குரு பக்தியினால் எல்லாமும் பெற முடியும். சிவனே குருவென்ற திடமான பாவனையுடன் குருவை சேவிக்க வேண்டும். ஜபங்கள் அனுஷ்டானங்கள் நீண்ட நாள் செய்தால்தான் பயன் பெறுவாய். ஆனால் குரு பக்தியின் பயன் உடனே கிடைக்கும். தவங்கள், அனுஷ்டானங்கள், யஜ்ஞங்கள், தானங்கள் ஒரு வேளையில் பயனில்லாமல் போகலாம். ஆனால் குரு பக்தி கண்டிப்பாக பயன் கொடுக்கும். அதுவும் இல்லாமல் குருவிடம் பக்தி உள்ளவனுக்கு யஜ்ஞங்கள், தானங்கள் செய்த பயனும் வரும். குரு பக்தி சுலபமானது, கடினம் இல்லாதது. ஆனால் மனத்தை திடப்படுத்திக் கொண்டு முழு நம்பிக்கையுடன் குருவிடம் இருக்க வேண்டும். இதற்கு சான்றாக ஒரு கதையை சொல்கிறேன் கேள். முன்பு துவஷ்ட என்ற பிராமண பாலகனுக்கு உபநயனம் செய்து வேதங்களை கற்க ஒரு குருவிடம் அனுப்பினார்கள். அங்கு ஒரு நாள் பெரும் காற்றுடன் கடும் மழை பெய்தது. அதனால் குருவின் குடிலும் பாழடைந்து மழை நீர் உள்ளே கொட்ட ஆரம்பித்தது. அப்பொழுது ஒரு துவஷ்டையை கூப்பிட்டு, அப்பனே, மழை பெய்த பொழுதெல்லாம் இந்த குடில் பாழாகிறது. இப்படி மழைக்கு, காற்றுக்கு, நெருப்புக்கு பாழாகாமல் எல்லா வசதிகள் கொண்ட ஒரு குடில் ஒன்றை நீ கட்டிக்கொடு என்றார்.
குரு பத்தினி, அப்பனே, யாரும் போட முடியாது, தைக்க முடியாததும் சில நிறங்கள் கொண்டதும் எனக்கு சரியானதும் ஆன ரவிக்கை ஒன்றை கொண்டு வர வேண்டும் என்றாள். இதற்குள் குருமகன், அண்ணா, மண் தொட்டுக்காததும் தண்ணீரின் மேல் நடக்கக்கூடியதும் எப்பொழுதும் எனக்கு சரியாக இருக்கும் காலணிகள் வேண்டும் என்றான். சிறு குழந்தையான குருமகள், அண்ணா, என் காதுகளுக்கு தோடுகள், விளையாடுவதற்கு பொம்மை வீடும் வேண்டும். அந்த பொம்மை வீடு ஒரு தூண் மேல் இருக்க வேண்டும். அது தந்தத்தினால் செய்ததும் உடையாததும் என்னுடன் கொண்டு போவதற்கு தகுந்ததாகவும் தள்ளிச் செல்வதற்கு சக்கரங்கள் உள்ளதாகவும் அதை மடித்துக் கொண்டு போவதற்கு தகுந்ததாய் இருக்க வேண்டும் என்று கேட்டாள். இதை கேட்ட சீடனான துவஷ்டன் அவை நிறைவேற்ற அவர்களிடம் விடை பெற்றுக் கொண்டு காட்டு வழியாக சென்று கொண்டு, இவையெல்லாம் எப்படி என்னால் செய்ய முடியும், நான் யாரை அணுக வேண்டும் என்ற குழப்பத்துடன் செல்கையில் அவனுக்கு இதற்கு என் குருவையே சரணடைய வேண்டும் என்று தோன்றிற்று. குருதான் காப்பாற்றுவார், அவர்தான் எனக்கு கதி. கிருபாநிதியான குருவின் கருணை என் மீது இருந்தால் இந்த வேலைகளை செய்து முடிக்கலாம் என்று சென்று கொண்டிருக்கையில் அங்கே ஒரு மகான் தென்பட்டார். அவர் பாலகனை பார்த்து, அப்பனே, நீ எங்கே சென்று கொண்டிருக்கிறாய்? உன் முகம் ஏன் கவலையுடன் இருக்கிறது தெரிவிக்கவும் என்று கேட்டார். அவரை பார்த்த உடனே துவஷ்டனுக்கு மனம் நிம்மதி பெற்றது. தன் குருவே இந்த ரூபத்தில் தன் முன் தோன்றினார் என்று நினைத்து அவரை வணங்கி, ஐயா, யாரும் இல்லாத இந்த காட்டில் உங்களை பார்த்தவுடன் சாட்சாத் அந்த ஈசன்தான் நீங்கள் என்று தோன்றியது. உங்கள் தரிசனத்தால் என் மனம் நிம்மதியடைந்து ஆனந்தமாயின என்று கூறி தன் குரு குடும்பத்தார் கோரியதை தெரிவித்து, அதை தீர்க்க எனக்கு வழி தெரியவில்லை, நீங்கள் தான் எனக்கு வழிகாட்ட வேண்டும் என்று வேண்டினான். அந்த மகான், அப்பனே, வேண்டியதையெல்லாம் நிறைவேற்றும் விஸ்வேஸ்வரன் காசியில் இருக்கையில் கடினமானது ஏதுமில்லை. நீ காசிக்குச் சென்று விஸ்வநாதரை பூஜை செய், உனக்கு எல்லாமே கிடைக்கும். அவர் வரத்தில் பிரம்மா முதலிய தேவர்களெல்லாம் வேண்டியதை பெற்று பெரும் மகிமையை பெற்றார்கள். கேவலம் ஒரு வாய் பால் கேட்ட உபமன்யுவிற்கு அவர் பாற்கடலையே தந்த தயாளமானவர் என்று கூறினார். அதை கேட்ட துவஷ்டன், சுவாமி, எனக்கு குரு சேவை தவிர வேறொன்றுமே தெரியாது. ஆகையால் காசி எங்கிருக்கிறது, அங்கே எப்படி செல்ல வேண்டும் என்று தெரியப்படுத்துங்கள் என்று வேண்டினான். அந்த மகான், மகனே, காசிக்கு உன்னை நானே கூட்டிச் செல்கிறேன். உன்னால் எனக்கும் காசி விஸ்வநாதரை தரிசனம் கிடைக்கும் என்று கூறி தன் லீலையினால் அவனை ஒரு நொடியில் காசிக்கு கொண்டு சென்றார். அவதூத சிந்தன ஸ்ரீ குருதேவ தத்தா.